மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த விஜயோட ஆசைக்காக ஏமாற போகிறது நம்ம மல்லி மட்டும் கிடையாதுங்க, கடைசியில் நம்ம விஜயும் தான். ஏன்னா நம்ம விஜய்க்கு வந்துட்டு இந்த ரேணுகாவை விட்டு தர மனசே கிடையாதுங்க. ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம மல்லி நம்ம வெண்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்கிற தருணத்தில் ரேணுகாவை பற்றி மட்டும்தான் கேட்குறாங்க. நம்ம மல்லி சாப்பிட்டாளா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் கூட வந்துட்டு நம்ம மல்லி பற்றி யோசிக்கவே இல்லை. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை நம்ம மல்லி பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஒரு கட்டத்தில் இந்த ரேணுகா வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறது உண்மைதாங்க. ஏன்னா இந்த விஜய் இருந்துக்கிட்டு நம்ம ரேணுகாவை நலம் விசாரிக்கிற மாதிரி ரேணுகா சாப்பிட்டாலா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி சாப்பிட்டாலா இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலைங்க. ஆவேசப்பட்ட நம்ம வெண்பா இருந்துக்கிட்டு, டாடா மல்லி அம்மா கூட தான் சாப்பிடல, நீங்கள் வர வர மல்லி அம்மாவை ரொம்பவே கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க, மல்லி அம்மா மேலே கொஞ்சமாக சக்கரை இருக்கா உங்களுக்கு அப்படின்னு நம்ம விஜய் மூஞ்சில் அடிக்கிற மாதிரி நம்ம வெண்பா குட்டி சரியான முறையில் தாங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்டு இருக்காங்க. விட்டு போக மனசு இல்லாமல் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ஸ்பூனில் சாப்பாடு எடுத்து நம்ம மல்லிக்கு வீட்டு விட்றதா நினச்சிட்டு எடுக்கிறாங்க. திரும்ப நம்ம பார்த்தீங்களான்னா நம்ம ரேணுகா இருந்துக்கிட்டு எனக்கு திரும்பவும் பசிக்குது அப்படின்னு நம்ம விஜய் பக்கம் வந்து நிற்கிறாங்க. இந்த டேரக்டர் இருந்துக்கிட்டு எதுக்கு தான் இப்படி சோதிக்கிறாங்கன்னு தெரியல. உண்மையிலே நம்ம ரேணுகா பண்ணுறதெல்லாம் பார்த்தவா எனக்கு என்னவோ மனநிலை பாதிக்கப்படாத மாதிரி தாங்க தெரியுது. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு இன்னும் எவ்வளோதான் அவமானங்களை வந்துட்டு தாங்க போகிறாங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. ஏன்னா நம்ம விஜய்க்கு வந்துட்டு ரேணுகாவும் வேணும் மல்லியும் வேணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்களா அளவு கடந்த காதலை வந்துட்டு நம்ம மல்லி தாங்க விஜய் மேலே காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த விஜய் வந்துட்டு அவங்களுடைய முட்டாள்தனத்தினால விலகி போகிறேன் விலகி போகிறேன்னு திரும்ப திரும்ப நம்ம மல்லியை வந்துட்டு ரொம்பவே விலக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இதுக்கு வந்துட்டு ஒரு முடிவு தெரிஞ்சானுங்க. ஏன்னா நம்ம வெண்பா வந்துட்டு சும்மா விட போகிறதில்ல, மல்லி சும்மா இருந்தால் கூட. ஏன்னா நம்ம மல்லிக்கு வந்துட்டு எப்பவுமே நம்ம வெண்பாவை வந்துட்டு சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த ரேணுகை வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்களா இல்லை உண்மையிலே மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்களா அப்படின்னு கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்குன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்களா நம்ம மனோகரனை செக் பண்ணுறதுக்கு அதை ரொம்பவே ட்ரை பண்ணாங்க. ஆனால் அதில் வந்துட்டு நம்ம ரேணுகா தான் அது அப்படின்னு செக் பண்ணவே முடியலைங்க. இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம மல்லி மேலே அக்கறை காமிக்காமல் இப்போ ரேணுகா வீட்டுக்கு வந்ததுலேருந்து ரேணுகா மேலே தாங்க அக்கறையை காமிச்சிட்டு இருக்காங்க. Thanks sir வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆலில் தட்டுப்போங்க.